வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் தானமும் அதன் பலன்களும். அரிசி தானம் பாவங்கள் துலையும். ஆடை தானம் ஆயுள் விருத்தியாகும். எண்ணெய் தானம் கர்ம வினைகள் அகலும், கடன்கள் குறையும். காய்கறிகள் தானம் பித்ரு சாபங்கள் விலகும், குழந்தைகளின் ஆரோக்கியம் வளரும். காலணி தானம் பெரியோர்களை நிந்தித்த பாவம் விலகும், தீர்த்த யாத்திரை செய்த பலன் கிடைக்கும். குடை தானம் தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் விலகும், குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டாகும். தேன் தானம் புத்திர பாக்கியம் உண்டாகும், சுகம் தரும், இனிய குரல் வளம் வரும். நெய் தானம் வீடு பேறு அடையலாம், தேவதா அனுக்கிரகம். தண்ணீர் தானம் மன சாந்தி ஏற்படும். கம்பளி தானம் துர்சொப்புன துர்சகுன பய நிவர்த்தி. பால் தானம் சௌபாக்கியம். பழ வகைகள் தானம் புத்திர பௌத்திர அபிவிருத்தி. தயிர் சாதம் பால் சாதம் ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் நிலைக்கும். தயிர் தானம் இந்திரிய விருத்தியாகும். வெள்ளி தானம் பித்ருக்கள் ஆசி கிடைக்கும். சொர்ண தானம், சொர்ணம் என்பது தங்கம், கோடி புண்ணியம் உண்டாகும். பூமி தானம் இகபர சுகங்கள். வஸ்திர தானம் துணி, சகல ரோக நிவர்த்தி. கோ தானம், கோ என்பது பசுமாடு, பித்ருசாப நிவர்த்தி, இல்லத்தின் தோஷங்கள் விலகும், பலவித பூஜைகளின் பலன்கள் கிடைக்கும். தில தானம், தில என்பது எள்ளு, பாப விமோசனம். குல தானம் குல அபிவிருத்தி, துக்க நிவர்த்தி. சந்தனக்கட்டை தானம் புகழ். விதை தானம் வம்ச விருத்தியை தரும். மாங்கல்ய சரடு தானம் காமக்குற்றங்கள் அகலும், தீர்க்க மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். பாய் தானம் பெற்றவர்களை பெரியவர்களை புறக்கணித்தால் வந்த சாபங்கள் தீரும். கூடும் கடும் நோய்களுக்கு நிவாரணம் கிட்டும், அமைதியான மரணம் ஏற்படும்.
தீபதானம் கண் பார்வையை தீர்க்கமாக்கும், பித்ருக்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். தேங்காய் தானம் நினைத்த காரியம் வெற்றியடையும், பூரண நலன் உண்டாகும், நினைத்த காரியத்தில் வெற்றி அளிக்கும். தனக்கு மிஞ்சியதான் தானம், தானமும் தர்மமும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அதாவது நமக்கு மிஞ்சியது போக மற்றவற்றை தானமாகவும் தர்மமாகவும் செய்யுங்கள் என்று கூறினார்கள். அத்தகைய தானங்கள் பல வகைப்படும். கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கும் தான பலன்கள் என்னென்ன தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். அன்னதானம் விரும்பிய உலகத்தில் சுகித்திருப்பர். கோதானம் கோலோகத்தில் வாழ்வர். பசு கன்றினும் சமயம் தானம் கட்டாயம் வைகுண்டவாசம் உண்டு. குடை தானம் 1000 ஆண்டுகள் வருணலோகத்தில் சுகம் அனுபவிப்பர். தாமிரம், நெய், கட்டில், மெத்தை, யமக்களம், பாய், தலையணை இவைகளில் ஏதேனும் ஒன்றை தானமாக செய்தால் சந்திரலோகத்து சுகங்களை அனுபவிப்பர். வஸ்திர தானம் 1000 ஆண்டுகள் வாயுலோகத்தில் வாழ்வர். ஆலயத்துக்கு யானை தானம் இந்திரனுக்கு சமனான ஆசனத்தில் அமர்ந்திருப்பார். குதிரையும் பல்லக்கும் தானம் இந்திரன் காலம் வரை வருணலோகத்தில் வாழ்வார். நந்தவனங்களை ஆலயத்துக்கு அளிப்பர், வாயுலோகத்தில் வாழ்வர். தானியங்கள் நவரத்தினங்கள் தானம் மறு ஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்காயுள் கொண்டவர்களாகவும் வாழ்வர். பயன் கருதாது தானம் மரணம் உன்னதமாயிருப்பதோடு மீண்டும் பிறவி வாய்ப்பதில்லை. பண உதவி ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் வாழ்வார்கள். தாமிர பாத்திரத்தில் எள் தானம் நற்குலத்தில் உதித்து திடகாத்திரமாக கீர்த்தியோடு பிரகாசிப்பர். சுவையான பழங்களை தானம் ஒரு கனிக்கு ஒரு ஆண்டு வீதம் காந்தர்வ லோகத்தில் சுகித்திருப்பர். தண்ணீர் தானம் கைலாசவாசம் கிட்டும். நற்செயலை விரும்பி செய்கிறவர்களுக்கு சூரியலோகத்தில் செல்கிறார்கள். தெய்வம் பவனி வரும் வீதிகளை செம்மைப்படுத்துபவர் இந்திரலோகத்தில் சுகித்திருப்பார். தானங்களும் அதன் பலன்களும் பற்றி தெரிந்து கொண்டு நமக்கு தேவையான பலனை தரக்கூடிய தானத்தை செய்து பலனை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.